ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் கார்கஸ் விநாயகர் கோலம். ஒரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சிச்சு விநாயகர் கோலம் போடலான்னு வாசப்படியில் போய் விநாயகரை வரைஞ்சாங்க. அழகாக வந்துச்சான். சரி கலர் அடிப்போன்னு கலர் அடிச்சாங்க. அழகாக இருந்துச்சு அந்த விநாயகர் கோலம். சரின்னு அவங்க மட்டும் உள்ளே வந்து அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அவங்க உள்ளே போய் உட்காந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வாங்க வாங்க விநாயகர் ஜெயந்தி வாங்க கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு விநாயகர் ஜெயந்தி, அதனால எல்லாருமே வந்தாங்களாம். போகிறவங்க வரவங்களாம் என்னாச்சுன்னே தெரியலையா, அந்த பிள்ளையாரை போட்டு செருப்பால் மிதிச்சுட்டு போனாங்களாம், ஷூவால் மிதிச்சுட்டு போனாங்களாம். அந்த விநாயகருக்கு ரொம்ப கோவம். நம்ம எங்கே இருக்க வேண்டியவர், எப்படி இருக்க வேண்டியவர், இப்படி பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு எல்லாருமே வந்த பிறகு விளக்கேற்றுனாங்களாம். விளக்கேற்றுனா விளக்கு எரியவே இல்லை. அந்த வீட்டில் எல்லாருமே விளக்கேற்றினாங்களா, விளக்கு எரியவே இல்லையா. எல்லாருமே சொன்னாங்களா, நீங்கள் ஏதோ விநாயகர் வந்து கோவத்தில் இருக்காரு, அதான் உங்கள் வீட்டில் வந்து விளக்கெரியலை அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கண்ணை மூடிட்டு அந்த அம்மா அழுதாங்களாம். உடனே சரி அப்படின்னு இந்த அம்மாவும் யோசிச்சாங்களாம். யோசிச்சோன்னே, ஓ ஆமாம், நம்ம வந்து விநாயகர் கோலம் போட்டோம், அவங்க வந்து போகிறவங்க வரவங்களாம் செருப்பு ஷூ போட்டு போகிறனால விநாயகரை பார்க்காம மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு போயிருக்காங்க, அதனால தான் விநாயகருக்கு கோவம் வந்திருக்குன்னு ஒரு பகுதி தண்ணியை எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் போனாங்களாம். போய் கோலத்தை தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு வந்தாங்களாம். என்னங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை யார்கிட்டயும் சொல்லலையாம். சாயந்தரம் மறுபடியும் எல்லாரும் போயிட்டாங்க. சாயந்தரம் அந்த சாப்பாடெல்லாம் பொங்கல் அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாரும் வாங்க, இப்போதான் விநாயகர் ஜெயந்தி கொண்டாட போகிறோன்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. மறுபடியும் கொண்டாடினாங்களாம். அப்போது விளக்கு எல்லாருமே எரிஞ்சுதான். எல்லாருமே கேட்டாங்களாம், இவங்க சொல்லவே இல்லையா. லாஸ்ட்டாக எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்ச பிறகு எல்லார்கிட்டையும் சொன்னாங்களாம், இப்பயாச்சும் சொல்லுங்க அந்த விளக்கு எப்படி தான் எரிய வச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் இன்னைக்கு காலை விநாயகர் கோலம் போட்டேன் இல்லையா, அதனால் எல்லாருமே ஷூ செருப்பெல்லாம் போட்டு நடந்து போயிருக்காங்க அது மேலேயே, அதனால தான் விநாயகருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்து விளக்கே எரியல. அப் நான் போய் பக்கெட்டு தண்ணியை ஊற்றிட்டு வந்தேன், அதுக்கப்புறம்தான் வந்து இப்போ விளக்கு எரியுது அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படி அப்படிதானா அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மா சொன்னாங்களாம், இனிமேல் யார் வீட்லேயுமே வந்து இந்த சாமி கோலம், பறவை கோலம், விலங்குங்க கோலம்லாம் போடாதீங்க, அப்புறம் உங்களுக்கும் இதே பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதா, எப்போவுமே கோலம் அப்படின்னாலே நம்ம நம் நார்மலாக தான் கோலம் போடணும். இந்த பறவைங்க கோலம், இந்த விலங்குங்க கோலம், சாமி கோலம் அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஏற்கனவே இந்த விநாயகர்களெல்லாம் கும்பிட்டு பெரிய பெரிய விநாயகரை கடலில் கொண்டு போய் கரைக்கிறாங்க. இதில் நம்ம கோலம் வேற போட்டு மிதிக்க வச்சிடாதீங்க. நம்ம எப்போவுமே ரங்கோலி கோலம் போட்டோன்னா நம்ம லைஃப்பில் எப்போவுமே நல்லபடியாக வாழ்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் படியை தொட்டுங்க. பாய் பாய்.